ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A Vlogs. Aadi Perukku குறித்த அற்புத தகவல்கள். மணிமேகலை சொல்லும் பொன்னி நதியின் கதை தெரியுமா? பிள்ளையார் காகமாய் வந்து அகத்தியரின் கமண்டலத்தை கவிழ்க்க காவேரி நதி உருவானது எனும் கதையை அறிவோம். அதேபோல் மணிமேகலை காப்பியம் சொல்லும் பொன்னி நதியின் கதை என்ன? ஆடிப்பெருக்கில் காவேரியை ஏன் கொண்டாடுகிறோம்? அன்று நிகழும் அபூர்வ வழிபாடுகளின் தாத்பரியங்கள் என்ன? ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக வகுத்து இருக்கிறார்கள் நம் முன்னோர். ஆடி முதல் மார்கழி முடிய தட்சிணாயனம், இது மழைக்காலத்தின் தொடக்கம். தை முதல் ஆனி முடிய உத்தராயணம், இது கோடை காலத்தின் தொடக்கம். மழைக்காலத்தின் தொடக்கமான இந்த ஆடி மாதத்தில்தான் பூமாதேவி அவதரித்தாள் என்கின்றன புராணங்கள். அதேபோல் இந்த தட்சிணாயன கால தேவர்களுக்கு மாலை பொழுது. அந்தி சாய்ந்தவுடன் கன்று தாயை தேடும், தாய் பறவையை குஞ்சுகள் தேடும், அனைத்து ஜீவராசிகளும் அன்னையை தேடும். அப்படியே தேவர்களின் மாலை நேரமான இந்த ஆடி மாதத்தில் அன்னையின் அருளை வேண்டி அம்மன் மாதமாக ஆடி மாதத்தை போற்றி கொண்டாடுகிறது மனித குலம். அதேபோல் ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், ஆடி பதினெட்டு என்ற மற்ற விழாக்களாலும் ஏற்றம் பெறுகிறது இந்த மாதம். பதினெட்டு என்ற எண் ஐயத்தை, அதாவது வெற்றியை குறிக்கும். மகாபாரதத்தில் பதினெட்டு பருவங்கள், பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்கள், சபரிமலையில் பதினெட்டு படிகள் முதலானவை எல்லாம் இந்த அடிப்படையிலேயே தான் அமைந்தன. இந்த முறையிலேயே நீர் பெருக்கெடுத்து ஓடும் நதிக்கரைகளில் பதினெட்டு படிகளை அமைத்த நம் முன்னோர்கள் உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அளிக்கும் காவேரி முதலான நதிகளுக்கு நீர்நிலைகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆடி பதினெட்டு விழாவில் பெண்களே அதிக அளவில் பங்கு கொள்வார்கள். விழாவுக்கு பத்து நாட்களுக்கு முன் முன்னதாகவே நவதானியங்களை விதைத்து முளைப்பாலிகை வளர்க்க தொடங்குவார்கள். ஆடி பதினெட்டு தினத்தன்று பெண்கள் இந்த முளைப்பாலிகையை கையில் ஏந்தி பிற்பகல் வேளையில் அணிவகுத்தபடி ஆற்றங்கரையை செல்வார்கள். வழியில் ஆங்காங்கே முக்கியமான இடங்களிலெல்லாம் முளைப்பாலிகையை தங்கள் தலையிலிருந்து இறக்கி வைத்து பெண்கள் வட்டமாக நின்று கும்மியடித்து வழிபடுவார்கள். இப்படியே ஆற்றங்கரையை சென்றடைவார்கள். ஆற்றங்கரையில் தூய்மையான ஒரு இடத்தில் பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்திருப்பார்கள். அவர் முன்னால் முளைப்பாலிகை தட்டுகள் வரிசையாக வைக்கப்படும். அதன் பிறகு தண்ணீரில் ஊற வைத்த பச்சரிசி வெல்லம் கலந்து பிள்ளையாருக்கு படைத்து வணங்குவார்கள்.
அப்போது பழுத்த சுமங்கலி ஒருவர் அங்கு வந்திருக்கும் பெண்கள் எல்லோருக்கும் மஞ்சள் தடவிய நூல் கயிற்றை கொடுப்பார். அதை சிலர் கழுத்திலும் சிலர் கையிலும் கட்டிக்கொள்வார்கள். இதன் பிறகு பெண்கள் அனைவரும் ஒன்றாக கூடி நின்று கோலாட்டம், கும்மி என்று ஆடுவார்கள். தொடர்ந்து ஆற்றில் இறங்கி தாங்கள் கொண்டு வந்த முளைப்பாலிகையை நீரில் விடுவார்கள். அப்போது வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்திலான பனை ஓலைகளை சிறிய வட்டமாக சுற்றி செய்யப்பட்ட காதோலையையும் சிறிய கருப்பு மணிகளான கரு கருமணிகளையும் ஆற்றில் விடுவார்கள். பொங்கி பெருக்கெடுத்து ஓடிவரும் காவேரி அன்னையின் வரவால் பயிர் பச்சைகள் எல்லாம் முளைவிட்டு தழைக்கப் போகின்றன. இப்போது அவள் மசக்கையாக இருக்கிறாள் என்ற ஐதீகத்தில் தான் இவ்வாறெல்லாம் செய்யப்படுகின்றன என்பது நம்பிக்கை. பெண்கள் இப்படியென்றால் சிறுவர்கள் சப்பர வடிவில் சி சிறு ரதம் செய்து உற்சாகத்துடன் இழுத்து வந்து அதில் சிறு அகல் விளக்கு ஏற்றி ஆற்றில் விடுவார்கள். சிலர் மங்கள பொருட்களுடன் பு புது துண்டு அல்லது வேட்டியை வைத்து கொஞ்சம் சில்லறை காசுகளையும் சப்பரத்தில் வைப்பார்கள். அலங்கரிக்கப்பட்ட சப்பரம் ஆற்றின் போக்குக்கு ஏற்ப வளைந்தும் சுழன்றும் நெளிந்தும் ஆடி ஆடி வருவதை காண கண்கோடி வேண்டும். நிறைவாக பிள்ளையாருக்கு படைத்த வெல்லம் கலந்த பச்சரிசியை எல்லோருக்கும் விநியோகிப்பார்கள். மட்டுமின்றி கையோடு தாங்கள் கொண்டு சென்ற தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், தயிர் சாதம் முதலான பல வகையான சித்ரான்னங்களையும் படைத்து எல்லோரும் சேர்ந்து ஆற்றங்கரையிலே அமர்ந்து சாப்பிட்டு விட்டு திரும்புவார்கள். பதினெட்டாம் பெருக்கு அன்று மாங்கல்யம் பெருக்கி கட்டுவது முக்கியமான வைபவம். பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்ற நம்பிக்கை. புது மணப்பெண்கள் ஆடிப்பெருக்கென்று புதிய மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். கன்னி பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவர் அமைவர் என்பது நம்பிக்கை. நீர்நிலைகள், நதி தீரத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே காவேரியம்மனுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கம் சில பகுதிகளில் உண்டு. அன்றைய தினம் காவேரியின் கதையை படிப்பதும் கேட்பதும் புண்ணியம் என்பார்கள் பெரியோர்கள். காவேரர் மகரிஷியின் தவத்தின் பலனாக அவருக்கு கிடைத்த மகள் லோபமுத்திரை. பெண் உருவம் நதி உருவம் இரண்டும் கொண்டவள் என்பது அவளின் சிறப்பு. சிவன் அருளால் அவள் அகத்தியரின் மனைவி ஆனாள். அவளின் நதி அம்சம் அகத்தியர் கமண்டலத்தில் தேங்கியது. பின்னாளில் தேவர்களின் வேண்டுதலை ஏற்ற விநாயகர் அகத்திய கமண்டலத்தை கவிழ்க்க காவேரியாள் பொன்னி நதியாக பாய்ந்தாள் என்கின்றது புராணம். இதையே மணிமேகலை காப்பியம் வேறு விதமாக சொல்கிறது. ஒரு காலத்தில் சோளத்தை காந்தமன் என்ற மன்னன் ஆண்டான். அந்நாளில் சோழ மண்டலம் வான் மழையையே நம்பியிருந்ததாம். வானம் பார்த்து வாழும் நிலை சோழத்திற்கு கூடாது என்று கருதிய காந்தமன் தன் நாடு எப்போதும் செழித்திருக்கும்படி ஜீவநதி ஒன்று வேண்டும் என்று அகத்தியரிடம் வேண்டினான். அகத்தியரும் மகிழ்வோடு தன் கரகத்தில் இருந்த நீரை கவிழ்த்து கவிழ்ந்து வழிந்த நீரை விரிந்து செல்க என்று பணித்தார். காவேரி நதியால் தோன்றினாள் என்பது கதை. ஆடியில் காவேரி தாய் கருவுற்றிருப்பதாக ஐதீகம். எனவேதான் தனது தங்கையான காவேரியை காண ஸ்ரீரங்க ரங்கநாதர் சீர்வரிசையுடன் வருவார். புடவை, திருமங் மாங்கல்யம், வெற்றிலை பாக்கு, பழங்கள் போன்றவை எடுத்து வந்து காவேரிக்கு கொடுப்பார். திருவரங்கம் அம்மா மண்டபத்தில் இந்த வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அற்புதமான இந்த திருநாளில் நாமும் பொன்னி நதியும் காவேரியும் போற்றி வழிபட்டு வரம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.